அனைவருக்கும் வணக்கம். நம்ம Impulse Coaching Institute சார்பா T N P S C Group two எக்ஸாம்க்கான test series அப்படிங்கிறத நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதுபடி இன்னைக்கு தமிழ் டெஸ்ட்னுடைய ஃபோர்ல நிறுத்தற்குறி கான்செப்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ நிறுத்தற்குறி சம்பந்தமான கொஷின்ஸ் எல்லாமே தான் இன்னைக்கு நம்ம ஃபுல்லாவே டிஸ்கஸ் பண்ண போறோம். ஓகேங்களா? ஓகே. ஸோ டைரக்டாவே டெஸ்ட் கொஷின்ஸ்க்கு போயிடலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஷின், நிறுத்தற்குறிகளில் எது சரியானது? படிக்கிற பையன்கள் இதை கட்டிக்கிட்டா பரீட்சையை கூட சுலபமா எழுதி பாஸ் பண்ணிடலாம் என்றான் தாயத்து விற்கிறவன். இதில் நிறுத்தற்குறி சரியாக இடம்பெற்றுள்ளதை தேர்வு செய்யணும். படிக்கிற பையன்கள் இதை கட்டிக்கிட்டா பரீட்சையை கூட சுலபமா எழுதி பாஸ் பண்ணிடலாம் என்றான் தாயத்து விற்கிறவன். கரெக்டான ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு நிறுத்தற்குறியில எது சரியாக பொருந்தி இருக்கு? படிக்கிற பையன்கள் இதை கட்டிக்கிட்டா பரீட்சையை கூட சுலபமா எழுதி பாஸ் பண்ணிடலாம் என்றான் தாயத்து விற்கிறவன். Yes, here the right answer is option B is the right answer. ஓகேங்களா? இந்த இடத்துல டபுள் கொட்டேஷன் ஸ்டார்ட் ஆகும். ஸோ படிக்கிற பையன்கள் இதை கட்டிக்கிட்டா கமா பரீட்சையை கூட சுலபமா எழுதி பாஸ் பண்ணிடலாம், ஆச்சரியக்குறி முடிச்சு இரட்டை மேற்கோள் குறியை முடிக்கணும் என்றான் தாயத்து விற்கிறவன். ஓகேங்களா? Yes, so here the right answer is option B is the right answer. சரிங்களா? நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றில் எது சரியான நிறுத்தற்குறிகளை பெற்றுள்ளது? வீட்டிற்கு வருபவர்களை வாங்க வாங்க உட்காருங்க அம்மா வந்துடுவாங்க என்று வரவேற்பாள். பின்வருவனவற்றில் எது சரியான நிறுத்தற்குறிகளை பெற்றுள்ளது? செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வீட்டிற்கு வருபவர்களை வாங்க வாங்க உட்காருங்க அம்மா வந்துடுவாங்க என்று வரவேற்பாள். கரெக்டான ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். சரியான நிறுத்தற்குறி இடம்பெற்றுள்ள தொடர் எது? வீட்டிற்கு வருபவர்களை வாங்க வாங்க உட்காருங்க அம்மா வந்துடுவாங்க என்று வரவேற்பாள். ஸோ செகண்ட் கொஸ்டினுக்கான right hand answer is option A is the right answer. ஓகேங்களா? வீட்டிற்கு வருபவர்களை கமா வாங்க வாங்க உட்காருங்க அம்மா வந்துடுவாங்க என்று வரவேற்பாள். ஓகேங்களா? Yes, so answer is option A is the right answer. Next third question, நிறுத்தற்குறி அறிக எது சரியானது? இதுல எது சரியான நிறுத்தற்குறி அறி நிறுத்தற்குறி இடப்பட்டுள்ளது அப்படிங்கிறத தேர்வு செய்யணும்.
கூட்டத்தின் தலைவர் சக்தி அவர்கள் இப்போது தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர், கூட்டத்தின் தலைவர் சக்தி அவர்கள் இப்போது தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். சரியான நிறுத்தற் குறியீடு எது? தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் பண்ணுங்க பார்ப்போம். கொஞ்சம் பொறுமையா பார்த்து ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். தேர்ட் கொஸ்டினுக்கான answer is option C is the right answer. கூட்டத்தின் தலைவர் கமா இரட்டை மேற்கோள் குறி ஆரம்பிக்குதா, அப்ப முன்னாடி கமா போடணும். சக்தி அவர்கள் இப்போது தலைப்பில்லை ஹைலைட் பண்றோமா, அப்போ ஒற்றை மேற்கோள் குறி என்னும் தலைப்பில் பேசுவார், இரட்டை மேற்கோள் குறி முடியுது என்று அறிவித்தார் அப்படிங்கிறது வரணும். ஓகேங்களா? அப்போ கூட்டத்தின் தலைவர் இரட்டை மேற்கோள் குறி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்பவுமே கமா வரணும். ஓகேங்களா? சோ அண்ட் then சக்தி அவர்கள் இப்போது தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். ஓகேங்களா? ஸோ அதனால தேர்ட் கொஸ்டினுக்கான answer option C is the right answer for the third question. Yes, very good. Next போலாமா? Next fourth question. சரியான நிறுத்தற்குறிகளை உடைய வாக்கியத்தை தேர்வு செய்க. நல்லவை வெல்லும் தீயவை தோற்கும். நல்லவை வெல்லும் தீயவை தோற்கும். சரியான நிறுத்தற்குறிகளையுடைய வாக்கியத்தை தேர்வு செய்க. சரியான நிறுத்தற்குறிகளையுடைய வாக்கியத்தை கண்டறிக. நல்லவை வெல்லும் தீயவை தோற்கும். ஃபோர்த் கொஸ்டினுக்கான answer is very good. Option D is the right answer. நல்லவை வெல்லும் தீயவை தோற்கும். ஸோ இந்த மாதிரி நல்லவை தீயவை அப்படின்னு எதிர்மறையான சொற்கள் வந்தாலே நடுவில் என்ன பண்ணணும்? கார் புள்ளி அப்படின்னு, that is semicolon அப்படிங்கறத போடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனாலேயே ஃபோர்த் கொஸ்டினுக்கான answer option D is the right answer. Very good. Next அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின். சரியான நிறுத்தற்குறியிட்ட சொற்றொடரினை தேர்ந்தெடுக்க. சரியான நிறுத்தற்குறியீடுக இட்ட சொற்றொடரை தேர்வு செய்க. என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வழுவமைதி ஆகும். என் அம்மை வந்தாள் என்று மாட்டை மாட்டை பார்த்து கூறுவது திணை வழுவமைதி ஆகும். ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான answer yes, very good. Answer is option A. என் அம்மை வந்தால் இரட்டை மேற்கோள் குறிக்குள்ளார போடணும் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வழுவமைதியாகும். அவ்வளவுதான். மற்றபடி இங்க ஒற்றை மேற்கோள் குறி வரதோ அதெல்லாம் எதுவுமே வராது. ஓகேங்களா? So very simple. இது மட்டும் டபுள் கொட்டேஷன் கிளார் போட்டு டபுள் காலன் கிளார் போட்டுக்கோங்க. கடைசியா முற்றுப்புள்ளி வச்சுக்கோங்க. ஸோ ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான answer option A is the right answer. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அடுத்தது சிக்ஸ்த் கொஸ்டின். நிறுத்தற்குறியிடுக. ஆ பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே.
ஆ பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே. சிக்ஸ்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். சரியான நிறுத்தற் குறியீட்டை தேர்வு செய்யணும். Yes, very good. Sixth கொஸ்டினுக்கான answer is option B. ஆ இந்த பக்கம், அதுக்கு அடுத்தது ஆச்சரியக்குறி போடணும். பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே. எஸ், மறுபடியும் ஆச்சரியக்குறி போடணும். ஓகேங்களா? Yes, so answer is option B is the right answer for the sixth question. ஓகேங்க. நெக்ஸ்ட் அடுத்தது செவன்த் கொஸ்டின். உரிய இடங்களில் பொருத்தமான நிறுத்தற்குறிகளை இடுக. ஊருக்கு போய் சேர்ந்ததும் கடிதம் எழுது என்று என் தந்தை சொன்னார். ஊருக்கு போய் சேர்ந்ததும் கடிதம் எழுது என்று என் தந்தை சொன்னார். சரியான நிறுத்தற்குறி இடம்பெற்றுள்ள பொருத்தமான இடத்தை தேர்வு செய்யணும். செவன்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஊருக்கு போய் சேர்ந்ததும் கடிதம் எழுது என்று என் தந்தை சொன்னார். சிங்கிள் காட் கொட்டேஷன் எங்க வரணும், டபுள் கொட்டேஷன் எங்க வரணும்னு தெரிஞ்சிருக்கணுங்க. கமா எங்க வரணும் அப்படிங்கறத தெரிஞ்சிருக்கணும். முன்னாடியா பின்னாடியா இது தெரிஞ்சிருந்தாலே மேக்சிமம் நிறுத்தற் குறியீடுகள் கரெக்டா போட்டுடலாம். எஸ், செவன்த் கொஸ்டினுக்கான answer. Yes, very good. The answer is option C. ஊருக்கு போய் சேர்ந்ததும் கமா கடிதம் எழுது என்று என் தந்தை சொன்னார். ஏன்னா இந்த இடத்துல ஒரு பிரேக் விடுறாங்க. ஓகேங்களா? ஊருக்கு போய் சேர்ந்ததும் அடுத்த சென்டென்ஸ் அது வருது, கடிதம் எழுது தொடர் வாக்கியமா அது வருது. ஓகேங்களா? அதனால நடுவுல கமா இந்த இடத்துல போடுறோம். ஸோ டைரக்டா சொன்னதா நேர்கூற்றாவே இருக்குங்கிறனால பாத்தீங்கன்னா டபுள் கொட்டேஷன் போ டபுள் காலன் போடுறோம் என்று தந்தை தந்தை சொன்னார். So answer option C is the right answer. ஓகேங்களா? Very good. Next அடுத்தது எய்த் கொஸ்டின். சரி சரியான நிறுத்தற்குறியிடப்பட்ட தொடரை கண்டறிக. வேலன் கடைக்கு சென்று பொருள்களை வாங்கினான், வீடு திரும்பினான். வேலன் கடைக்கு சென்றான், பொருள்களை வாங்கினான், வீடு திரும்பினான். இது ஒரு தொடர் வாக்கியம். அப்ப இதுக்கு தகுந்த மாதிரி ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. வேலன் கடைக்கு சென்றான், பொருள்களை வாங்கினான், வீடு திரும்பினான். எய்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். வேலன் கடைக்கு சென்றான், பொருள்களை வாங்கினான், வீடு திரும்பினான்.
ஸோ இதை எயித் கொஸ்டினுக்கான answer is option C is the right answer. ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா தொடர் வாக்கியம். தொடர் வாக்கியம் என்ன அர்த்தம்? ஒரே எழு ஒரே ஒரு எழுவாய் இருக்கணும், தொடர்ந்து பல பயனிலைகள் அப்படிங்கிறது வந்திருக்கணும். அப்ப பாருங்க, வேலன் கடைக்கு சென்றான், செமிகாலன் பொருள்களை வாங்கினான், செமிகாலன் வீடு திரும்பினான். ஓகேங்களா? ஸோ இதுதான் கரெக்டாக பொருந்தி இருக்கும். So answer is option C is the right answer. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அடுத்தது நைன்த் கொஸ்டின். சாரி, ரெண்டு கொஸ்டினும் ஒரே மாதிரி வந்துச்சு. ஸோ டைரக்டா நம்ம டென்த் கொஸ்டினுக்கு போயிடலாம். ஓகேங்களா? பொருத்தமான நிறுத்தற்குறியிட்ட தொடரை கண்டறிக. பேரறிஞர் அண்ணா செவ்வாழை என்னும் சிறுகதை எழுதினார். பேரறிஞர் அண்ணா செவ்வாழை எனும் சிறுகதை எழுதினார். சரியான பொருத்தமான நிறுத்தற்குறியிட்ட தொடர் எது அப்படிங்கிறத தேர்வு செய்யணும். பொருத்தமான நிறுத்தற்குறியிட்ட தொடரை தேர்வு செய்யணும். பேரறிஞர் அண்ணா செவ்வாழை என்னும் சிறுகதை எழுதினார். Yes, very good. Tenth கொஸ்டினுக்கான answer is option B is the right answer. ஓகேங்களா? ஸோ பேரறிஞர் அணி பேரறிஞர் அண்ணா செவ்வாழை அப்படிங்கிறது ஒற்றை மேற்கோள் குறி எனும் சிறுகதை எழுதினார். Full stop. ஓகேங்களா? ஸோ இரட்டை மேற்கோள் குறி எங்க தான் வரணும் அப்படின்னா டயலாக்ஸ். யாராவது ஒரு கூற்று சொல்றாங்க அப்படின்னா அந்த கூற்று சொன்னது மாதிரியே இருக்கிறதுக்கு தான் டயலாக் இரட்டை மேற்கோள் குறி வரும். ஒற்றை மேற்கோள் குறி அப்படிங்கிறது எங்க நம்ம போடுவோம் அப்படின்னா ஹைலைட் பண்றதுக்காக பாத்தீங்க அப்படின்னா ஒற்றை மேற்கோள் குறி போடுவோம். ஒற்றை மேற்கோளுக்கு முன்னாடி எங்கேயுமே கமா வராது. ஆனா இரட்டை மேற்கோள் குறி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தான் எப்பவுமே கமா வரும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? டயலாக்ஸ்க்கு இரட்டை மேற்கோள் குறி, ஹைலைட் பண்றதுக்கு ஒற்றை மேற்கோள் குறி. இரட்டை மேற்கோள் குறி ஒரு சென்டென்ஸ்ல நடுவுல ஸ்டார்ட் ஆகுதுன்னா கண்டிப்பா அதுக்கு முன்னாடி கமா வரணும். ஒற்றை மேற்கோள் குறிக்கு முன்னாடி கமா வராது, எதுவுமே வராது. சரிங்களா? எஸ். ஸோ இதுதான் நிறுத்தற் குறியீடுகளை இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கக்கூடிய டென் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொருள் கூறுக நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு வந்துட்டு உங்களுடைய சிக்ஸ்த் டு டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய புக்ஸ்ல இருக்கக்கூடிய பொருள் கூறுகள் எல்லாமே படிச்சுட்டு வாங்க. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு இதே டைமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொருள் கூறுகள் எல்லாமே நம்ம டெஸ்ட் பண்ணுவோம். சரிங்களா? ஓகே. ஸோ நாளைக்கு ஈவினிங் செவன் தேர்ட்டி டைம்ல இருக்கக்கூடிய பொருள் கூறுகளையும் நம்ம மீட் பண்ணுவோம். ஓகேங்களா? Thank you all. Thank you. Bye.